வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜனவரி மாதம் 8ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரிக்கை. பஸ் மற்றும் முச்சக்கர வண்டி உபகரணங்களின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு கால அவகாசம். திருகோணமலையில் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் வீதிக்கிறங்கிய மக்கள். கடவுச்சீட்டு விநியோகிப்பதில் தொடர்ந்தும் சிக்கல். அரசு மனிதாபிமானமற்ற செயலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டிய சகித். தொடர்பான விரிவான செய்திகள். தங்களது கோரிக்கைக்கு நியாயமான தீர்வு 3 நாட்களுக்குள் கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. பதவியுயர்வு, வேதன அதிகரிப்பு மற்றும் சேவையை நிரந்தரமாக்கல் போன்ற கோரிக்கைக்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அந்த கூட்டமைப்பு கோரியுள்ளது. இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அந்த கூட்டமைப்பு இன்று முற்பகல் கல்வி அமைச்சிற்கு சென்றிருந்தது. இதன்போது அந்த கூட்டமைப்பை அங்கத்துவப்படுத்தி அங்கு சென்றிருந்த இலங்கை ஆசிரியர் சங்கம், அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் கல்வி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்தனர். இதனையடுத்து கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் அந்த பிரதிநிதிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். எனினும் திருப்திகரமான தீர்வு எட்டப்படவில்லை என்றும் தங்களது கோரிக்கைக்கு 3 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்காவிடின் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. இலங்கையில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள திட்டங்களை மீள ஆரம்பிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் இசாமோடோ ஆகியோர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவை அண்மையில் பாராளுமன்றத்தில் சந்தித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் புதிய முனையத்தின் நிர்மாண பணிகளும் துரிதப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஜப்பானிய தூதுவர் தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் செவ்வாய்க்கிழமை இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் 7,50,000க்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் 5 முதல் 6 மாதங்களாக காத்திருக்கின்றனர். அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைக்கு காரணம். இதேவேளை வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளது என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பஸ் மற்றும் முச்சக்கர வண்டி உபகரணங்களின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு போலீசாருக்கு கால அவகாசம் வழங்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட சபை உறுப்பினர் ரொசான் அக்மீன பாராளுமன்றத்தில் புதன்கிழமை தெரிவித்தார். முச்சக்கர வண்டிகள் மற்றும் பஸ் பாகங்கள் தொடர்பான சட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவசரப்பட்டு கொண்டு வரவில்லை என தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீன, புதிய அரசாங்கம் வந்ததும் போலீசாரும் நல்லெண்ணத்துடன் சட்டத்தை அமல்படுத்த சென்றதுதான் இங்கு நடந்தது எனவும் தெரிவித்தார். திருகோணமலை வெருகல் பிரதேச செயலக பிரிவின் வட்டவான் பகுதியில் திங்கட்கிழமை அன்று திடீரென தொல்லியல் திணைக்களத்தால் நாட்டப்பட்ட வட்டவான் தொல்லியல் நிலையம் என்ற பெயர் பலகைக்கு ஆட்சேபணம் தெரிவித்து வெருகல் பிரதேச செயலகத்தின் முன்பாக புதன்கிழமை பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. வெருகல் பிரதேச செயலக பிரிவின் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் அமைந்துள்ள வட்டவான் பிரதேசத்திற்கு 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலைப்பகுதி இவ்வாறு திடீரென தொல்லியல் பகுதியாக பெயரிடப்பட்டுள்ளது. இம்மலைப்பகுதியை சூழவுள்ள 160 ஏக்கர் நிலத்தில் 164 குடும்பங்களைச் சேர்ந்த விவசாயிகள் நீண்ட காலமாக பயிற்சிகையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த காலங்களில் தொல்லியல் பகுதியாக அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களில் புத்தர் சிலைகள் நிறுவப்பட்டு பொதுமக்களின் விவசாய நிலங்கள் விகாரைகளுக்கு உரியதென்று சர்ச்சைகள் ஏற்படுத்தப்பட்டது. இவ்வாறு இங்கும் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்படலாம் என பிரதேச மக்கள் கருதுகின்றனர். அண்மையில் மியன்மாரிலிருந்து இலங்கையில் புகலிடம் கோரி முல்லைத்தீவுக்கு வந்துள்ள ரோஹிங்கியா அகதிகளை உடனடியாக நாடு கடத்தும் மனிதாபிமானமற்ற செயலில் ஈடுபடுவதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பிரேமதாசா, அரசாங்கம் அவர்களை உடனடியாக நாடு கடத்த முயற்சிப்பதாகவும் இது மனித உரிமை மீறல் எனவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த சிவஸ்ரீ சிவகுமாரன் குருக்கள் மீது அங்கிருந்து ஒருவர் கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்த குருக்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் கிராம அலுவலர் அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை பகல் 11 மணியளவில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் மீளாய்வு செய்வதற்கு சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த குருக்கள் அணிந்திருந்த உருத்திராக்க மாலை மற்றும் தங்கச் சங்கிலி என்பனவும் அறுத்து வீசப்பட்டுள்ளன. தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எச்சரிக்கை. பஸ் மற்றும் முச்சக்கர வண்டி உபகரணங்களின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு கால அவகாசம். திருகோணமலையில் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் வீதிக்கிறங்கிய மக்கள். கடவுச்சீட்டு விநியோகிப்பதில் தொடர்ந்தும் சிக்கல். அரசு மனிதாபிமானமற்ற செயலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டிய சகித். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.